ஏன் நீ ஸ்டார்ட் கொடுத்துட்டு உடனே ஸ்டாப் கொடுத்துருப்பேன், மறுபடியும் ஸ்டாப் கொடுத்துருப்பேன். அந்த குரோமில் போய்
பொன்னானி செவன் ஸ்டார் அணியின் கேப்டன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பொன்னானி அணித்தலைவர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இது தனியாக திரும்ப இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த ஸ்டாண்டு என்ன இந்த ஸ்டாண்டை கொடுத்துருந்தாங்கன்னா நான் பாட்டுக்கு இது பண்ணிடலாம்.
இது யார் ஸ்டாண்டு?
வேற ஒருத்தன் ஸ்டாண்டு அங்கேருந்து வரையும் இல்லை இல்லை நாங்கள் இங்கே ஊட்டி வந்ததுக்கப்புறம் இங்கே தான் இருக்குது சிவா அப்படிங்கிறாங்க.
ஸ்டாண்டு ஓ ஸ்டாண்டு இங்கே இருக்கு.
ம், என் ஸ்டாண்டு அங்கே தான் வீட்டில் இருக்கியா? அந்த மவுண்ட் இருக்குல்ல, அதை காணான்னு சூர்யாவள்கிட்ட கேட்டேன், விஜிபல்கிட்ட கேட்டேன். அது தெரியலையா தெரியலையான்னாங்க. இது ஊட்டி வந்ததுக்கப்புறம் இங்கே தான் இருக்குங்கிறாங்க.
சூர்யா.
ஆ, என்னடா ஆடி பண்ணுறீங்க? அந்த ஸ்டாண்டாக இருந்தால் தான் பிரச்சனை இல்லை. இங்கே இது எங்கே இருக்க திரும்பவும் முடிய மாட்டேங்குது. என்ன என்னத்த ஸ்டாண்ட் வச்சிருக்காரு? பிரைட்டாக இருக்காப்ப தெளிவாக இருக்கா?
ஓ பார்த்தா இருக்குடா. பார்த்தா தெரியலையா?
இது இங்கே மட்டும் ஏன் தெளிவாக தெரிய மாட்டேங்குது? வெயில் அடிக்குது.
ஏன்னா
யாராவது சீஃப் கெஸ்ட் வந்துட்டு வருவாங்க, வர மாட்டா இருக்கான்.
சரி, என்ன போயிட்டு சாப்பிட்டு வந்துருந்தாங்க. டீ குடிச்சு தான் வருவார் வேற.
நீ போறியா? பார்த்துக்கிறேன் நான். போய் சாப்பிட்டுறியா? நீ அங்கெல்லாம் போவ என்ன? அப்போ வாங்கினா எனக்கு
உனக்கு என்ன
ஆளுக்கு ரொம்ப ரொம்ப
என்ன போச்சு? ஆனால் கிளம்பிட வைக்கிறதுக்கு இருக்க பாட்டில் போய் உருட்டி அள்ளி பேக்கில் போட்டு போய் மாற்றி
போட்டு 100 மேலே இருக்கு.
நேரடியாக போட்டுடலாம். நம்மளே 3 4 அதை கட்டி நம்ம உருட்டி போட்டோம்ல, நீ எடுத்து கொடுத்தல அது 4டா பீர் பாட்டில் சொல்லிடுறா.
அது மொத்தம் 5 இருக்கியா? அதான் 5 பாட்டு. ம், ஆமாம்.
எத்தனை ஆச்சு?
மறுபடியும்
60 ஆச்சா?
80 ம், எப்படியா?
3 பீர் பாட்டில் எப்படிடா?
அவர் அந்த மலையில ஏறி, உங்க மலையில ஏறி இந்த மலையில இறங்கியிருக்காரு. அதை சொல்றாரு. அங்கிட்டே ஏறின அப்படியே போனே பார்த்தா அங்கிட்டு நல்ல ஒரு கிரவுண்ட் வந்துருச்சு. இவர் பார்த்துனே வந்து நினைக்கிறாரு. தேவையா அதெல்லாம்? எப்போ அவங்க இன்னும் இப்படி அலப்பறம் பண்ற மகேந்திரா அப்போதே விட்டு உங்க அம்மாட்ட சொல்லி வச்சுக்க வந்துட்டு என்னைய வந்துட்டு எங்க வீட்டுல இருந்து திட்டுது.
சசியாவா?
உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க அப்பா அதுக்கு மேல ஒரு கல்லு அப்படின்னு மகேந்திரா வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. அப்புறம் நடக்கிறது வேற மாதிரி ஆயிருமியா அப்படின்னு சரி விடுங்க, நீ விடுங்க பார்த்துக்கலாண்ணே, சும்மா நடக்காதானே அப்படிங்கிறாரு. அவர் விட பேசினதே சொல்லிட்டே இருக்கிறாரு ஒரு அரை மணி நேரம்.
ஆமா, யாரும் நேரம் சொல்லிருக்க மாட்டாங்க. திண்டுக்கல் வந்து சொன்னோடனே ஒரு மாதிரி ஆயிருப்பாரு.
முடிஞ்சு இருக்கு. ஓகே, இஞ்சி நல்லா இருந்தா பாக்குறேன், இல்லை ஹோட்டலில் சாப்பிடு.
குஸ்கா தான் நேற்று குஸ்கா, இந்த குஸ்கா தான்
இந்த குஸ்கா நான் பார்த்து வந்துட்டியா? அதையும்
கேட்டேன். என்ன சாப்பிட்ற குஸ்கா இது ஆனியன் பச்சடி இது என்ன என்ன பிளான் சொல்லிட்டு போ.
நான் அப்புறம் வாங்கிட்டு அங்கே கொண்டு வச்சுட்டு போகிறேன் பேக்குள்ளே.
எங்கே?
நான் போட்டு பாதி மீதியை போய் சாப்பிட போயில போட்டு வந்து சாப்பிட்டுக்க.
ம் ம் ஓகே.
ஓகே.
நான் அந்த லைட்டு போட முடியுமா? லைட்டு
ஏ மஞ்சீசே, ஏ கௌதம், மஞ்சீசும் கூட்டு வா. மஞ்சீசும் ரெண்டு பேரும் வாங்கடா.
வாடா தம்பி. அதே மாதிரி
ரெண்டு ரெண்டு பேர் நில்லுங்க. அப்படியே ரெண்டு ரெண்டு பேர்.
பிளேயர்ஸ் உள்ளார யார் யார் உட்கார்ந்துருக்காங்க அதெல்லாம் பார்க்க.
ஆ அது
பாண்டிச்சேரியா? ஏ பழனிசாமி பாண்டிச்சேரியா?
Kabaddi Devidas Palaniswami Pondicherry. Open camera பண்ணு, ஓப்பன் மைக்கா, மைக் ஓப்பன் என்னண்ணா?
ப்ரோ.